ஹாய் மேஷ ராசி நண்பர்களே, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசி பலன் கேட்க ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல பயணம் மற்றும் செலவுகள் பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் தொடக்கத்தில் சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் சேர்ந்து உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் ஒரு அபூர்வ பஞ்சகிரக யோகம் உருவாகுது. இது அதிக பயண வாய்ப்புகளை கொடுக்கும், ஆனால் எதிர்பாராத செலவுகளையும் கொண்டு வரும். அதனால செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ வேலை மற்றும் தொழில் பற்றி பார்க்கலாம். உங்க ராசிக்கு பத்தன் வீட்டு அதிபதியான சனியும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்காரு. வேலை சம்பந்தமான மன அழுத்தமும் நிறைய வேலைகளை ஒரே நேரத்தில் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். அதனால நிதானமாக யோசிச்சு முடிவெடுங்க. குடும்பம் மற்றும் உறவுகள் பற்றி பார்ப்போம். உங்க ராசிக்கு டைம் வீட்டில் இருக்க குரு உங்க அப்பாவுடைய உடல் நலத்துக்கும் குடும்ப நலனுக்கும் நல்லது செய்வார். பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் த்ரீனம் வீட்டில் இருக்க செவ்வாய் கொஞ்சம் சின்ன சின்ன சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. காதல் விஷயத்தில் உங்கள் ராசிக்கு அஞ்சும் வீட்டு அதிபதியான சூரியன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். இது காதலில் கலவையான அனுபவங்களை கொடுக்கும். காதல் நேரங்களை நல்லா அனுபவிங்க. ஆனால் பயணம் மற்ற செலவுகளால் வரக்கூடிய மன அழுத்தத்தை கவனிச்சுக்கோங்க. உடல் நலத்தை பொறுத்தவரை முழும் வீட்டில் இருக்க செவ்வாய் உடல் நலத்தை பலப்படுத்தும். ஆனால் மன அழுத்தமும் சோர்வும் அதிகரிக்கலாம். வேலை பளுவும் பயணத் திட்டங்களும் உங்களை சோர்வடைய செய்யலாம். யோகா, தியானம்னு மன அமைதிக்கான பயிற்சிகளில் ஈடுபடுங்க. கடைசியாக சில பரிகாரங்கள். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுங்க. தியானம், யோகா மாதிரி மன அமைதிக்கான பயிற்சிகள் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இதுதான் உங்க மேஷ ராசிக்கான ஏப்ரல் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து ராசி பலன். எல்லாத்துலேயும் ஒரு சமநிலையை கடைப்பிடிங்க. நல்லா இருங்க. நன்றி, வணக்கம்.